Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷயா திருதியா OFFER. சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி. மே 12 வரை.
பிரதமர் மோடி முன்னுக்குப்பின் முரணான கருத்துக்களை கூறி வருவதாக குற்றம் சாட்டிய புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, 3 கட்ட தேர்தலில் இந்தியா கூட்டணி முன்னிலையில் இருப்பதாக தெரிவித்தார்.
3 கட்ட தேர்தல்களிலும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களை கூறி வருகிறார். 10 ஆண்டு கால ஆட்சியில் அவர் என்ன சாதனை செய்தார் என்று அந்த பட்டியலை போட்டு சொல்லாமல் குழம்பி போய் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆகவே இந்தியா கூட்டணி இந்த 3 கட்ட தேர்தலிலே முன்னணியில் இருக்கிறது. கண்டிப்பாக இந்த 7 கட்ட தேர்தல் முடிந்த பிறகு இந்தியா கூட்டணி மத்தியிலே ஆட்சி அமைக்கும்.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷயா திருதியா OFFER. சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி. மே 12 வரை.